மோசேயை வந்து ஆண்டவர் வந்து ஆசரிப்பு கூடாரத்தில் விசிட் பண்ணுவார். வேதம் சொல்லுது, மோசே ஆண்டவர்கிட்ட பேசிட்டு வெளியே வந்துடுவாராம். ஆனா அந்த யோசுவா வெளியே வரவே மாட்டாராம். எங்கே இருப்பாராம்? உள்ளே நிலைச்சிருப்பாராம். அடுத்த லீடர் யாரு? யோசுவா தான். What you choose matters. எங்க இருக்க தீர்மானிக்கிறீர்கள்? தேவனுக்கும் உங்களுக்குமான நேரம், உங்களுடைய பிரேயர் டைம், உங்களுடைய சர்ச் கேதரிங், உங்களுடைய ஃபெலோஷிப், ஆலயத்திற்கு வர்றது, ஆராதனைகளில் பங்கெடுப்பது, போதனைகளை கேட்பது, ஐக்கியத்தில் பலப்படுவது, விசுவாசத்தை வளர்த்துவதற்கான இது எல்லாம் நீங்க செய்ய வேண்டிய விதைக்கிற நல்ல விதைகள், ஆவிக்குரிய விதைகள். நீங்கள் கொடுப்பது, தேவனை கனப்படுத்துவது, ஐக்கியத்தில் நிலைத்திருப்பது, இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நீங்க போடுற சில சீட்ஸ். இதனுடைய ஹார்வெஸ்ட் கண்டிப்பா இருக்கும். நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய தருணங்களையும் வாய்ப்புகளையும் நேரங்களையும் கர்த்தருடைய போதனைகளையும் கூட தவற விட்டோம். பல நேரங்கள்ல ரைட் டைம்ல ரைட் வேர்டு ஆண்டவர் கொடுத்து நம்மள்ட்ட பேசியிருக்கிறார். இது தப்பு, இது வேண்டாம், இதை மாத்திக்கோ, இதை சரி செய், இதை முயற்சி செய். ஆண்டவர் பல நேரத்தில் சொன்னது அப்போ நம்ம லைட்டாக எடுத்துக்கிட்டோம். ஆனால் பின்னாடி யோசிச்சு பார்க்குறோம், அப்போயே ஆண்டவர் சொன்னார், it is not too late. 2026 ஒரு அறுவடையை பார்க்கணுன்னா நியூ இயர்க்குள்ளே போகிறதுக்குள்ளேயே மைண்ட் செட் பண்ணிடுங்க, நான் சில நல்ல விதைகளை என் வாழ்க்கையில் விதைக்க போகிறேன். நல்ல விதைகள் என்று சொல்லும்போது it is good works, நல்ல காரியங்களை, நல்ல பழக்க வழக்கங்களை, குட் ரொட்டீன்ஸை நான் பில்ட் பண்ண போகிறேன். சில நல்ல பழக்க வழக்கங்களுக்குள்ளே நான் வரப்போகிறேன். சிலதை என் வாழ்க்கையில் நான் கட்டமைக்க போகிறேன். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். அடுத்த வசனம்,
தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால்
தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினால் நித்திய ஜீவனை அறுப்பான். அடுத்த வசனம், 9வது வசனம் போங்க.
நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக.
எதில் சோர்ந்து போகாதிருப்போம்? அப்படின்னா உங்களுடைய விதையே நன்மை செய்யறதா உங்க விதையே. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் என்ன பண்ணுவோம்? Do good works and wait for the harvest. மூணு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் விதைப்பு அறுப்புல. ஒன்று, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். இதை உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக விதை விதைச்சிங்கன்னா ஸ்பிரிச்சுவலான அறுவடையை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆவிக்குரிய விதை எப்படி விதைக்கலாம்? Your time with God, தேவனுக்கும் உங்களுக்குமான நேரம், உங்களுடைய ப்ரேயர் டைம், உங்களுடைய சர்ச் கேதரிங், உங்களுடைய ஃபெலோஷிப், ஆலயத்திற்கு வர்றது, ஆராதனைகளில் பங்கெடுப்பது, போதனைகளை கேட்பது, ஐக்கியத்தில் பலப்படுவது, விசுவாசத்தை வளர்த்துவதற்கான இது எல்லாம் நீங்க செய்ய வேண்டிய விதைக்கிற நல்ல விதைகள், ஆவிக்குரிய விதைகள். நீங்கள் கொடுப்பது, தேவனை கனப்படுத்துவது, ஐக்கியத்தில் நிலைத்திருப்பது, இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நீங்க போடுற சில சீட்ஸ். இதனுடைய ஹார்வெஸ்ட் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். நான் சொல்கிறேன், வேதம் சொல்லுது, தேவன் ஒருத்தருக்கும் கடங்காரனே கிடையாதான். உங்கள் லைஃப்பில் என்ன செய்கிறீங்களோ அதுக்குரிய அறுவடை தேவன் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு? கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். The time spent in the presence of God is not wasted. தேவ பிரசன்னத்தில் வந்து உட்கார்ற நேரம் உங்களுக்கு வீணாய் போவதே இல்லை, வீணாய் போவதே இல்லை. Don't think it as a waste of time. எத்தனை மீட்டிங்ஸ், எத்தனை சர்வீசஸ் சர்ச்சில் இவ்வளோ வைக்கணுமானா, it helps, it helps. மோசேயை வந்து ஆண்டவர் வந்து ஆசரிப்பு கூடாரத்தில் விசிட் பண்ணுவார். விசிட் பண்ணும்போது மேகம், ஜனங்களுக்கு தெரியும், மேகம், ஆண்டவர் வந்திருப்பார், விசிட் பண்ணுவார். மோசே போய் உள்ளே போய் பேசுவார். வேதம் சொல்லுது, மோசே ஆண்டவர்கிட்ட பேசிட்டு வெளியே வந்துடுவாராம். ஆனால் அந்த யோசுவா வெளியே வரவே மாட்டாராம். எங்கே இருப்பாராம்? உள்ளே நிலச்சிருப்பாராம். அடுத்த லீடர் யாரு? யோசுவா தான். What you choose matters. எங்கே இருக்க தீர்மானிக்கிறீர்கள்? Where are you? என்ன ஃபெலோஷிப்பில் க்ரோ ஆகுறீங்க? என்ன மாதிரி சத்தியங்களை கேட்கிறீர்கள்? எப்படி வேதத்தை படிக்கிறீர்கள்? உங்களுடைய ஜப நேரம் எப்படி இருக்கிறது? Your communication with God, God consciousness. ஆவிக்கென்று விதைக்கிறவர்கள் ஆவிக்கேற்றவைகளை அறுப்பார்கள். நான் சொல்லட்டுமா? ஆவிக்கேற்றவைகளை விதைத்தால் ஆவிக்கேற்ற அறுவடைன்னு சொல்கிறாங்கல்ல, நான் சொல்கிறேன், அதுக்கு பேர் தான் தயவு, அதுக்கு பேர் தான் கிருபை. அது நீங்கள் காசு கொடுத்தா கிடைக்காது, விதைச்சாதான் வரும். You cannot buy grace, you cannot buy favour. தயவு, தயவு, தயவு. தயவு ஒரு மனுஷனை உயர்த்தும். படித்தவனுக்கு கிடைக்காதது, காசு இருக்கிறவனுக்கு கிடைக்காதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்ன தெரியுமா? Favour upon you. அந்த தயவு எப்படி தெரியுமா கிடைக்குது? அந்த தயவு கிடைக்கிறது ஆவிக்குரிய விதையினால் கிடைக்கிற தயவு. என்னை கனம் பண்ணுகிறவனை அந்த கணத்துக்கு ஈடு இணையே இல்லைன்றேன், ஈடு இணையே இல்லை. ஆமேன்.